தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, நடப்பு IPL cricket தொடரின் இறுதிப் போட்டி அகமதாபாத்தில் நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். முதல் தகுதி சுற்று மற்றும் வெளியேற்ற சுற்று போட்டிகள் முல்லான்பூரில் நடைபெறும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் இணைகிறார். வணக்கம் முத்துக்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். 18வது IPL தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில இந்த தொடரின் பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் மற்றும் இறுதிப் போட்டிகள் நடைபெறக்கூடிய இந்த மைதானங்கள் என்பது எங்கு நடைபெறக்கூடிய அந்த தகவல் என்பது வெளியாகிறது. அதிகாரப்பூர்வ தகவல் என்பது வெளியாகவில்லை. குறிப்பாக பிளே ஆஃப், அதாவது முதல் குவாலிஃபயர் மற்றும் எலிமினேட்டர் சுற்று போட்டி முல்லான்பூரிலும், அதே போல குவாலிஃபயர் 2 மற்றும் இறுதிப் போட்டி அகமதாபாத் மைதானத்திலும் நடைபெற இருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. 18வது IPL தொடர் என்பது கடந்த மார்ச் மாதம் துவங்கி நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட 74 போட்டிகள் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மொத்தம் 13 நகரங்கள்ல இந்த போட்டிகள் என்பது நடைபெற்று வருகிறது. மொத்தம் 10 அணிகள் கலந்து கொண்டு விளையாடி இருக்கக்கூடிய சூழலில் இந்த நிலையில தற்பொழுது 3 அணிகள் அடுத்த சுற்றான பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறது. அதன் அடிப்படையில பஞ்சாப், ராயல் சேலஞ்சர் பெங்களூர் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிக்கிறது. அதே போல 4வது இடத்திற்கான அந்த போட்டி என்பது மும்பை டெல்லியின் இடையே கடுமையான போட்டிகள் என்பது நிலவுகிறது. இந்த நிலையில நாளை நடைபெற இருக்கக்கூடிய அந்த மும்பை டெல்லி அணிகளுக்கு இடையிலான போட்டியில யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் அடுத்த சுற்றான பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவார்கள் என்ற ஏறக்குறைய 90% உறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தான் தற்பொழுது இந்த IPL தொடருடைய இறுதிப் போட்டி எங்கு நடைபெறக்கூடிய அந்த தகவல் என்பது வெளியாகிறது. ஏற்கனவே வெளியிடப்பட்ட அட்டவணையில பிளே ஆஃப் சுற்று மற்றும் இறுதிப் போட்டிகள் பெங்களூர், அதாவது ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தாவில் நடைபெற இருந்தது. அதாவது முதல் 2 பிளே ஆஃப் போட்டிகள் ஹைதராபாத்திலும், இரண்டாவது பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டி ஈடன் கார்டன், அதாவது கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற இருந்தது. இந்த நிலையை தொடர்ந்து போர் பதட்டத்தின் காரணமாக IPL போட்டி என்பது ஒரு வாரம் ஒத்திவைக்கப்பட்டு அதன் பிறகு புதிய அட்டவணை என்பது வெளியிடப்பட்டது. அந்த புதிய அட்டவணையில கிட்டத்தட்ட 6 மைதானங்கள் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த வகையில மும்பை, பெங்களூர் உள்ளிட்ட மொத்தம் 6 மைதானங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதுல பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டிக்கான அந்த போட்டி நடைபெறக்கூடிய மைதானங்கள் மட்டும் அந்த புதிய அட்டவணை என்பது அட்டவணையில் வெளியிடப்படாமல் இருந்தது. இந்த
முத்துக்குமார், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.